எவ்வளோ பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பாடுகளாக இருந்தாலும் சரி, ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, அப்பா நீங்கள் யாருன்னு சொல்லி நான் சபையில் காட்டணும், என்னுடைய புறஜாதிகளுக்கு மத்தியில் நான் நான் யாருன்னு நான் என்ன செய்யணும் காட்ட தேவையில்லப்பா, நீங்கள் யாருன்னு நான் சொல்லணும் ஆண்டவரே, அதற்காக என்னை என்ன செய்யுங்க, உயர்த்துங்கப்பா அப்படின்னு சொல்லணும். அப்படி சொல்லும் பொழுது ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படும், உங்கள் தலையை ஆண்டவர் உயர்த்துவார். ஆண்டவருடைய சமூகத்துக்கு வந்துட்டா பாஸ்டர் சொல்லுவாங்க, சிறு பிள்ளையை போல நம்ம என்ன செய்யணும், தேவனை ஆராதித்து அவரை மகிமைப்படுத்த வேண்டும். ஆமென், ஹல்லேலூயா. நன்றி அப்பா. ஆவியானவர் பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலம் உம்முடைய சமூகத்திற்கு நாங்கள் வருகிறோம் ராஜா. ஆண்டவரே, உம்முடைய நாமத்தை உயர்த்தும்படியாக. ஆமென். இம்மானுவேல், இம்மானுவேல் எனக்காக பிறந்தவரே, மெசியா மெசியா என்னை ஆசீர்வதிப்பவரே, உம்மை ஆராதிக்க பாடி துதிக்க போதாதையா என் நாட்களெல்லாம், உம்மை ஆராதிக்க பாடி துதிக்க போதாதையா என் நாட்களெல்லாம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஆமென். அப்பா, நீரே எங்களுக்கு எல்லா ஆசீர்வாதங்களையும் தருகிறவர் அப்பா. கேரீத் ஆற்று வற்றினாலும் அப்பா சாறிபாத்து விதவையை கொண்டு நீர் போஷித்த தேவன். கேரித்தாற்றிலும் சராபாத்திலும் கூட இருந்தவரே, சூறைச் செடியின் கீழில் இருந்தென்னை உயர்த்தி நடத்தினரே. கேரித்தாற்றிலும் சராபாத்திலும் கூட இருந்தவரே, சூறைச் செடியினின் கீழில் இருந்தென்னை உயர்த்தி நடத்தினரே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இம்மானுவேல், இம்மானுவேல் எனக்காக வந்தவரே. எத்தனை பேர் சொல்ல முடியும்? மெஸ்ஸியா, மெஸ்ஸியா என்னை ஆசீர்வதிப்பவரே. இம்மானுவேல், இம்மானுவேல் எனக்காக வந்தவரே. உங்களுக்காகவும் எனக்காகவும் அவர் அந்த சிங்காசனத்தை விட்டு இறங்கி வந்து சிலுவையில் அறையப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தவர். உம்மை ஆராதிக்க பாடி துதிக்க போதாதையா என் நாட்களெல்லாம். உம்மை ஆராதிக்க பாடி துதிக்க போதாதையா என் நாட்களெல்லாம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஆமென். ஓ நன்றி அப்பா. சிங்கத்தின் கெபியிலும் அக்கினி சூளையிலும் கூட இருந்து அப்பா மனிதனுக்கு முன்பதாக எங்களுடைய தலையை உயர்த்துகிறவர். சிங்கத்தின் கெபியிலும் அக்கினி சூளையிலும் கூட இருந்தவரே, மனிதன் முன்பாக குனிந்து நில்லாமல் உயர்த்தி நிறுத்தினீரே. சிங்கத்தின் கெபியிலும் அக்கினி சூளையிலும் கூட இருந்தவரே, மனிதன் முன்பாக குனிந்து நில்லாமல் உயர்த்தி நிறுத்தினீரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கரங்களை கொண்டு வந்த தேவ ஜனமே, தலைக்கு மேலாக அவரை உயர்த்தி பாடுவோமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இம்மானுவேல், இம்மானுவேல் எனக்காக பிறந்தவரே. மெஸ்ஸியா, மெஸ்ஸியா என்னை ஆசீர்வதிப்பவரே. இம்மானுவேல், இம்மானுவேல் எனக்காக பிறந்தவரே. பக்கத்துல உள்ளவங்க கரங்களை பிடித்து சொல்லுங்க, மெஸ்ஸியா என்னை ஆசீர்வதிப்பவரே. உம்மை ஆராதிக்க பாடி துதிக்க போதாதையா ஐயா என் நாட்களெல்லாம் உம்மை ஆராதிக்க பாடி துதிக்க போதாதையா என் நாட்களெல்லாம். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனை பேர் கரங்களை தட்டி சொல்ல முடியும்? ஆமென், ஹல்லேலூயா. எத்தனை பேருக்குள்ள ஆண்டவர் பிறந்திருக்கிறார்? நிறைய பேருக்குள்ள அப்படியே முகம் அப்படியே சோர்ந்து போயிருக்கிறது. சோர்ந்து போகாதிருங்க. நம்ம சோர்ந்து போகிறதுனால, கவலைப்படுகிறதுனால ஒரு முழத்தை கூட்டவும் முடியாது, குறைக்கவும் முடியாது. பிரதர் சொன்னாங்க, இந்த பாட்டு பா பாடணும் பிரதர் அப்படி சொன்ன உடனே, அப்போ இதே மாதிரி அப்போ டான்ஸ்லாம் ஆடுவீங்களா அப்படின்னு கேட்டால், ஏன்னா இதில் பயங்கரமாக டான்ஸ் இருக்கும். அப்போ டான்ஸ் ஆட சொல்லிடுவேன் நான் உங்களை, சரியாக பாட்டு பாடலைன்னா. ஆமென், ஹல்லேலூயா. ஆயத்தமாக இருக்கீங்களா? பாடலாமா? கேரித்தாற்றிலும் சராபாத்திலும் கூட இருந்தவரே, சூரச் செடியின் கீழில் இருந்தென்னை உயர்த்தி நிறுத்தினீரே. கேரித்தாற்றிலும் சராபாத்திலும் கூட இருந்தவரே. எல்லார் வாய்களை திறக்கட்டும்.
சூறை செடியின்
கீழில் இருந்தென்னை உயர்த்தி நிறுத்தினீரே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இம்மானுவேல், இம்மானுவேல் எனக்காக பிறந்தவரே. பக்கத்துல உள்ளவங்க கையங்களை பிடிச்சு சொல்லுங்க,
மெசியா
மெசியா என்னை ஆசீர்வதிப்பவரே. இம்மானுவேல், இம்மானுவேல் உனக்காக பிறந்தவரே. உனக்காக, எனக்காக, நமக்காக அவர் பிறந்திருக்கிறார்.
மெசியா மெசியா என்னை ஆசீர்வதிப்பவரே.
உம்மை ஆராதிக்க பாடி துதிக்க போதாதையா என் நாட்களெல்லாம். உம்மை ஆராதிக்க பாடி துதிக்க போதாதையா என் நாட்களெல்லாம்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாரும் எழுந்து நிற்போமா?
அல்லேலூயா, அல்லேலூயா,
ஹல்லேலூயா. சிங்கத்தின் கெபியிலும் அக்கினி சூளையிலும் கூட இருந்தவரே, மனிதன் முன்பாக குனிந்து நில்லாமல் உயர்த்தி நிறுத்தினீரே. சிங்கத்தின் கெபியிலும் அக்கினி சூளையிலும் கூட இருந்தவரே,
மனிதன் முன்பாக
குனிந்து நில்லாமல் உயர்த்தி நிறுத்தினீரே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இம்மானுவேல், இம்மானுவேல் எனக்காக பிறந்தவரே. மெசியா, மெசியா என்னை ஆசீர்வதிப்பவரே. இம்மானுவேல், இம்மானுவேல் எனக்காக பிறந்தவரே. ஆமென். மனமகிழ்ச்சியோடு கூட
மெசியா,
மெசியா என்னை ஆசீர்வதிப்பவரே. எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோமா?
இம்மானுவேல், இம்மானுவேல்
எனக்காக பிறந்தவரே. மெசியா, மெசியா என்னை ஆசீர்வதிப்பவரே. உம்மை ஆராதிக்க
பாடி துதிக்க
போதாதையா என் நாட்களெல்லாம். உம்மை ஆராதிக்க பாடி துதிக்க போதாதையா என் நாட்களெல்லாம். அல்லேலூயா, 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 அல்லேலூயா.